வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John Deere 5045D plus 2 baler sales வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 45 HP வரும். ஓனர் டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா 5வது ஓனருங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டியூவல் பிடிஓ ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் டயருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் போட்டு சேர் ஓட்டியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், பேலர் ஃபிட்டிங்கோடு இருக்குங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா Jayson பேலருங்க, 2020 மாடல், எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா Kartar baler இருக்குது, 2019 மாடலுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தம்மம்பட்டியில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 5,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டர் ப்ளஸ் பேலரோடு கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.